வணக்கம் மக்களே, நீங்களா அடிக்கிற விசில் சத்தம் எங்களை மாதிரி கட்சிக்காரவங்களுக்கு சங்கு சத்தமா கேக்குது. என்ன எங்களுக்கு சங்கு ஊதலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு ஒருத்தர் வீடியோ வெளியிட்டு இருக்காரு. அதை தான் பார்க்க போறோம்.
தப்புனா யார் பண்ணாலும் தப்பு தான். எங்க பார்த்தாலும் விசில் சத்தம். இந்த விசில் சின்னத்தை ஒதுக்குனாலும் ஒதுக்குனாங்க, காது கிழியுது. நீங்கெல்லாம் அடிக்கிற விசில் சத்தம் எங்களை மாதிரி கட்சிக்காரங்களுக்கு சங்கு சத்தமா கேக்குது. நான் எங்களுக்கு சங்கு ஊதலான்னு பாக்குறீங்களா? இதெல்லாம் தப்பு, ரொம்ப தப்பு. இப்படிதான்ப்பா எல்லா கட்சிக்காரங்களும் புலம்புறாங்க புலம்புறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று சொல்லிக்கலாம். இந்த தீபாவளின்னு ஒண்ணு வரும். அந்த தீபாவளி அப்போ பட்டாசு சத்தம் காது கிழியும். அப்பெல்லாம் நம்ம காதை பொத்திக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போறோம்ல. அடுத்த மூணு மாசத்துக்கு டிவி கேக்கு செலிப்ரேஷன் தான், பண்டிகை தான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, மாற்றம் வேணும்ல, ஒரு நல்ல மனுஷன் ஆட்சிக்கு வரணும்ல. அப்ப விசில் சத்தம் கேட்க தான் செய்யும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இது வரைக்கும் விசில் போடு, இதுக்கப்புறம் விசிலுக்கு ஓட்ட போடு. மறந்துடாதீங்க மக்களே. வாழ்த்துக்கள் மாற்றத்துக்கு. நன்றி.